Hi friends, welcome to kolkata tamizhachi. Holi கிட்ட வந்துருச்சு, இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. ஹோலிக்குன்னே இங்கே வந்து தனியாக மார்க்கெட் போடுவாங்க ஹோலி டைமில். ஸோ அந்த மார்க்கெட் தான் போய் பார்க்க போகிறோம். பாப்பா சில பொருள்லாம் கேட்டிருக்கா. இந்த கலர்ஸு, அது என்னம்மா அது?
ஹோலி கலர்ஸ் பீச்காரி.
பீச் கறினா என்னம்மா?
ஹோலிகன். ஹோலிகன்னு.
ஹோலி கன்று
அப்புறம் பலூன்ஸ்ல தண்ணியை பிடிச்சி அப்படியே தூக்கி போடுவாங்க பலூனு, அதெல்லாம் கேட்டிருக்கேன்.
அதெல்லாம் கேட்டிருக்கா. இப்போ நம்ம போயிட்டு அந்த மார்க்கெட்டையும் சுற்றி பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து பாப்பா இங்கே இருக்கிறதால அவள் அந்த ஹோலிக்கெலாம் பழகிட்டா விளையாடி விளையாடி. ஸோ அவள் கேட்ட திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்க போகிறோம். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியான வெயில் காயுது. மார்ச் 23 இன்னைக்கு. I think 25 வந்து ஹோலி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இங்கே இருக்கிறவங்களாம். சரியான வெயில், அப்படி ஒரு வெயில் காயுதுன்னா பார்த்துங்க. மணி ஒரு 12 மணி. வின்டர்லாம் போச்சு, பை பாய் சொல்லிட்டு. அவ்வளோ வெயிலாக இருக்குது. இனிமேல் வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள், காட்டுறேன். எப்படி வெயில் காயுது பாருங்கள், சரியான வெயில். ரோட்டுக்கு வந்து டோட்டோ பிடிச்சிட்டேன். அவர் வந்து பக்கத்தில் உட்காந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி பின்னாடி இடம் இல்லைன்ட்டு அவர் பக்கத்துலேயே உட்காந்துட்டு முன்னாடி ரோடை பார்த்துட்டு வரேன். பாருங்கள் எப்படி இருக்குது ரோடுன்னு, வெயில் பொழந்து கட்டுது. இப்போ நம்ம மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். ஹோலிக்காக எவ்வளோ வந்திருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். பின்னாடி பார்த்தீங்களா, நிறைய கலர் பொடி வச்சுருக்காங்க, அவ்வளோ வச்சுருக்காங்க. இது வந்து அதுக்குன்னே தனியாக இருக்கிற மார்க்கெட்டு. அதை இப்போ காட்டுறேன் பாருங்கள். பின்பக்கமாக இருக்குது பாருங்கள். தெரியுதா? இருட்டாக இருக்கே, தெரியல பாருங்க. அந்த க்ரீன் கலர் கலராக பைப் மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து பீச்காரி, அதாவது ஹோலி கன்னுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த தெரு ஃபுல்லாக தான் இருக்குது. அதை போயிட்டு பார்க்கலாம். கன்று வித்துட்ருக்காங்க பாருங்க. கலர்ஸ் எல்லாமே கலர்ஸ் தான் பாருங்க. மாஸ்க் இருக்கா? இது வந்து மாஸ்க்லாம் போட்டுட்டு விளையாடுவாங்க ஹோலி, அதனால மாஸ்க்கை கூட வித்துட்டு இருக்கு. இதோ இருக்கு பாருங்க மாஸ்க். இதெல்லாம் இங்க பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கன்னு. இது ஒரு மாதிரி இருக்கு, இது ஒரு மாதிரி இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ வச்சிருக்காங்க பாருங்க. ஹோலி கிட்ட இருக்கிறதால அப்படியே அந்த கூட்டம் வந்து அலமோதுறாங்க அந்த கடைங்கள்ல. இதோ பாருங்க, இதெல்லாம் புது புது கன்னா இருக்கு, பாக்கறதுக்கே புதுசா இருக்கு.
முகமூடி வச்சுருக்காங்க, மாஸ்க்கு. இங்கே பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எல்லாமே. பெரிய பெரிய கன். இதுதான் பீச்காரி கன் இல்லை, நான் மாற்றி சொல்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரில. அதாவது அழுத்தி அழுத்தி ப்ரெஸ் பண்ணோன்னா தண்ணி வெளியில் வரும், அது மாதிரி இது. பாருங்க எப்படி இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் டெக்கரேட்டிவ் ஐட்டம் அந்த மாதிரிலாம். இது உடம்பு தேய்க்கிற பஞ்சுன்னு நினைக்கிறேன், அது மாதிரியானது.
50 টাকা ফেরত পাবো।
இது பாருங்க, இதெல்லாம் வந்து கல்யாண பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கெல்லாம் வைப்பாங்க கிரீடம். அது உண்டியல், பிளாஸ்டிக் உண்டியல். இதோ பாருங்க, இங்கே நிறைய இருக்கு. வாங்கலாமா? ஏ கொத்து
15 টাকা।
15 টাকা. ஏ துட்டு. ஒன்று 15 ரூபா சொல்லியிருக்காரு, ரெண்டு வாங்கிக்கலாம். ஏ கலர் ஏ 10 டக்கா.
10 টাকা।
ஒன்று 10 ரூபா சொல்கிறாரு.
10 টাকা করে, 10 টাকা।
10 கலர். 10 கலர் கொடுக்க சொல்லியிருக்கோம், 10 கலர். ठीक. அப்படின்னா இது ஒரு 30 10 130 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். இந்த அந்த கவரையே பிச்சு இது இருந்துச்சு இல்லையா, அதை பிச்சு நமக்கு இது போட்டு தருவார். கேசே கேளு. हाँ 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 और एक டைம். ஆ ठीक. இதில் வந்து தண்ணியை இழுத்து மறுபடியும் அழுத்தணுன்னா வெளியில் வந்துடும். வாங்கிட்டு போகலாம்.
5 কালার দিও, 5 কালার, 5 কালার দিও।
10 கலர்.
1 2 3 4 5 6 7 কালার হবে, 7।
हाँ ठीक है.
হ্যাঁ,
சாத்னா 7ன்னு நினைக்கிறேன். 7 கலர். 1 2 3 4 5 6 7 கலர் இருக்குது, 7 கலர் இருக்குன்றார். நானா சாதா கலர்ண்ணா, சாதா நானா வெள்ளை கலர் வேணான்னு சொல்லிட்டேன்.
সেটা নিয়ে 8 কালার।
8 கலர் இருக்கான். ஓகே, வாங்கிட்டு போகலாம்.
মামামি করা যাবে না ভাই, একটু কম বেশি হবে, অত মামামি করা যাবে না। তুমি ভাই অন্য জায়গাতে নাও তো, আর 5 টাকার কালার নেবে,
எவ்வளோ கலர் வச்சுருக்காங்க பாருங்க.
কত তোমার ডিস্টেন্স কতটা হচ্ছে সেটা দেখো না, আর আটটাতে বেশি করে দেবো। 5 টাকা আমি তো সম্পত্তি।
ஏ கொத்து கேப் கொத்து 30 ரூபாய் சொல்கிறாரு. இதோ பாருங்க எவ்வளோ வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க, எவ்வளோ கலர்ஸ் இருக்கு. கேப் பாருங்க எவ்வளோ ஹோலி கன் வச்சுருக்காங்க பாருங்க. அப்புறம் மாஸ்கெல்லாம் வச்சுருக்காங்க. ஏ மாஸ்க் கொத்தா பாருங்க எவ்வளோ பெரிய பெரிய பேக்கெட் வாங்கிட்டு போகிறாங்கன்னு.
একটু দাঁড়া, আমি আসছি। আমি আসলাম, তুই বেরোয় যাচ্ছি, ওখানে যা। আর যা 10 মিনিট দাঁড়া, আমি আসছি, 10-15 মিনিট।
மாஸ்க் கொத்தோ தாதா, மாஸ்க் கொத்தோ
10 টাকা করে
ஒன்று 10 ரூபா சொல்கிறாரு. ஏ தூட்டோ தீச்சு. ஏ
মাত্র দোকান থেকে পাঁচ ছোট্ট
2 மாஸ்க் வாங்குறேன், வாங்கிட்டு என்னன்னு காட்டுறேன். மாஸ்கோட அந்த கயிறு கொடுத்துருக்காங்க. திருப்பி காட்டவா? Mickey Mouse. ஏக் 5 रुपया 4 20. ठीक है. 4 பலூன் வாங்கியிருக்கோம், 20 ரூபாய் 4 பேக்கெட். ஒன்றுத்தில் 5 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிக் எல்லாமே வாங்கிட்டோம். இப்போ தெரு எப்படி இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஹோலிக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு இல்லையா, அதனால நல்ல கூட்டமாக இருக்குது கடையிலலாம். இன்னும் நம்ம வந்து ஈவினிங் அப்படி வரும்போது இன்னும் கூட்டமாக இருக்கும். வெயிலுன்றதால கூட்டம் கம்மியாக இருக்குது. பாருங்க கேப்லாம் பாருங்க எப்படி இருக்குது, என்னென்னமோ விற்றுட்ருக்காங்க. இந்த பாருங்க எல்லாம் 130 ரூபா போட்டிருக்காங்க அந்த கன்னெல்லாம். இதெல்லாம் வந்து ஹோலிக்காகவே தனியாக போட்டிருக்காங்க இந்த கடைலாம், எப்போவுமே எல்லாம் இருக்காது.
மாஸ்க் பாருங்கள் எவ்வளோ வெரைட்டியாக இருக்குது. ஹோலிக்கான ஐட்டம் எல்லாம் வாங்கிட்டோம். இந்த தாத்தா தான் வண்டி ஓட்டிகிட்டு வர்றாரு. வண்டி பிடிச்சிட்டோம். ஹோலிக்கான பொருள்லாம் வாங்கிட்டு இங்கே பாருங்கள், கொஞ்சமாக காய்கறி அதெல்லாமே வாங்கிட்டு போயிட்டுருக்கோம். எப்போவுமே 20 ரூபா கேட்பாரு, நீங்கள் 30 ரூபா கேட்டிருக்காரு. இருந்தாலும் வெயில் வெயிட்டு ஓகேன்னு சொல்லிட்டேன். என்னென்னு பார்க்கலாம். பேக்கை கையில் கொடுத்துருக்கேன். ஒன்று ஒன்றா எடுக்க சொல்லியிருக்கேன். எடு. 2 மாஸ்க் இருக்குது அதில்.
2 மாசம்
எதுக்கு அது சொல்லு பார்க்கலாம்.
போட்டு
ஹோலி விளையாடும் போது போடுறதுக்கு. அது என்னது இது?
இன்னொன்னு
பீச் கறியா பிடிச்சிருக்கா? ஓகே.
இப்படி பண்ணி தண்ணி எடுத்துட்டு இப்படி
அடுத்து அடுத்து நெக்ஸ்ட்டு
அம்மா தூக்க கஷ்டமா இருக்கு.
தீரசு தீரசு.
வாட்டர்மெலன்
தர்பூஜ் பாப்பா கேட்டது கிடைச்சிச்சா?
தர்பூஸ் ஐ கலர்ஸ். ஐயோ
இரு, அவசரப்படாத, இரு இரு இரு, பொறுமையாக எடுக்கலாம்.
முருங்கா.
ஒரே ஒரு கண்ணில் போட போகுது. இங்க பாருங்க, இதுதான் இருக்கிறதுலே தடியான முருங்காய். இவங்க ரொம்ப பிஞ்சு முருங்காய் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நான் கடையில் கேட்டேன், இருக்கிறதுலே கொஞ்சம் தடியாக இதுதான் தடியாக இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. சரின்னு வாங்கின்னு வந்துட்டேன்.
இன்னொரு மாஸ்க்குங்க.
கலர் வாங்கிட்டு வந்துட்டோம். அதில் 2 மாஸ்க் இருக்குது, இதுலேயே இருக்குது, இதுலேயே 2 மாஸ்க் இருக்குது. அப்புறம் இன்னும் கூட ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, எடு.
இந்த பாரு கலர்.
நீ கேட்டது பலூனு, நீ கேட்டது கிடச்சிச்சா?
பலூனா?
ஹாப்பியா? பாரு, என்ன பாரு, நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இன்னொரு பலூனு நீ வாங்கிட்டு வந்துருக்காங்க.
4 பீஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், அவ்வளோதான்.
தேங்க்யூமா. தேங்க்யூமா.
இங்கே பாருங்க, தேங்காய் உடச்சே வாங்கிட்டு வந்துட்டேன், கெட்டு போயிடுதுன்னு சொல்லிட்டு கடையிலேயே உடச்சி கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வந்தேன்.
இதோ.
20 ரூபாய் அந்த தேங்காய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்தோம், அந்த மார்க்கெட், அதுக்கப்புறம் பாப்பாவோட ரியாக்ஷன் எல்லாமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு ஹோலி செலிப்ரேஷனில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.